வணக்கம் மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். விஜயுடன் கூட்டணியா, பேச்சுவார்த்தையா? 60 தொகுதிகள், ஒரு துணை முதலமைச்சர், 4 அமைச்சர்களா? பச்சை கொடி காட்டிய சோனியா காந்தி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழக அரசியல் களத்தில் சமீப காலமாகவே பரபரக்கும் பஞ்சமில்லை என்ற நிலையில்தான் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். குறிப்பாக சொல்ல போனால் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் கட்சிகள் அனைத்துமே தங்களுக்கான வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறது. இந்த சூழலில்தான் திமுக கூட்டணியில் முக்கிய அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் தான் விஜய் கட்சியின், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கடந்த காலங்களாகவே ஒரு முக்கிய பங்காற்றிய போதும் கூட தற்போதைய சூழலில் அவர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிகார பங்கு குறித்து அதிருப்தியில் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. குறிப்பாக சொல்ல போனால் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி கூட திமுக கூட்டணியில் நாங்கள் சர்ச்சையாக மட்டுமே இருக்கிறோம், சாற்றை திமுக மட்டுமே அனுபவித்து வருகிறதாம் என்று பகிரங்கமாகவே மு க ஸ்டாலின் மீது விமர்சனங்கள் எல்லாம் வைத்து வந்தாராம். இந்த அதிருப்தியை உறுதிப்படுத்தும் வகையில்தான் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட ராகுல் காந்தியை தாவைக்குடன் கூட்டணி அமைவது குறித்து கூசி பேசி வருவதாகவும் தகவல் எல்லாம் வெளியாகிறது. இதற்கிடையில் தான் திமுக கூட்டணி உள்ள விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் அதிக இடங்களை கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்க்கும் நிலையில்தான் இந்த செய்திகள் வெளிவந்தன. அதாவது விசிக ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை வைக்கவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். இந்த காரணங்களால் தான் திமுக கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக பேசப்படுகிறது. ஆனாலும் கூட மதிமுகவின் பொதுச்செயலர் வைகோ கூட போன்ற தலைவர்களெல்லாம் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றாது என்று எதிர்பார்ப்புகள் நிலவி வருகிறதா. விஜய் கட்சி துவங்குவதற்கு முன்பிருந்தே ராகுல் காந்திக்கும் அவருக்கும் இடையேதான் இமெயில் மற்றும் தொலைபேசி மூலம் தொடர்பு இருந்து வருவதாக அவரது தந்தை SA Chandrasekhar தெரிவித்திருந்தார். மேலும் சமீபத்தில் கூட விஜய் அளித்த பேட்டிகளில் அவர் பாஜக, அதிமுக மற்றும் திமுக போன்ற கட்சிகளைத்தான் நேரில் விமர்சித்தாலும் காங்கிரஸை ஒருபோதும் அவர் விமர்சிக்கவில்லை என்ற செய்திகள் வெளிவந்தன. இது காங்கிரஸ் மற்றும் தவெக இடையான கூட்டணி அமைவதற்காக மறைமுகமான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருவதாக சாத்தியக்கூறுகள் அதிகாரப்பூர்வ அரசியல் நோக்கர்களும் கருத்துக்களும் தெரிவித்து வருகிறார்களாம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தாவைக்குடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே அதிக இடங்களில் மற்றும் அமைச்சரவையில் ஆட்சியிலும் பங்கு பெறுவதற்கான கோரிக்கைகளை காங்கிரஸ் முன்வைத்ததாக செய்திகள் கூறப்படுகிறதா. தாவைக்காவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக 60 தொகுதிகள், ஒரு துணை முதல்வர் பதவி மற்றும் 4 அமைச்சர் பதவிகளை காங்கிரஸ் கட்சி கேட்கலாம் என்ற செய்திகள் வெளிவந்தன. இதற்கு சோனியா காந்தியோ பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் பரபரப்பான தகவல் எல்லாம் டெல்லியிலிருந்து செய்திகள் வெளிவந்ததாம். தற்போதைய அரசியல் சூழலில் திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தில் வலுவாக இருந்தாலும் கூட விஜய் தனது கட்சியின் மூலம் இளைஞர்கள் மற்றும் சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பார் என்ற எதிர்பார்ப்புகளெல்லாம் அரசியல் சூழலில் நிலவி வருகிறதா.
இதனால்தான் காங்கிரஸ் மற்றும் தவெக கூட்டணி அமைத்தால் அது திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலாக ஏற்படுத்தும். இவை அனைத்துமே ஊகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் மூலம் பரவும் அரசியல் வதந்தியாக பார்க்கப்படுகிறதா. ஆனால் தமிழக அரசியலில் அவ்வப்போது எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் எதுவென்றாலும் நடக்கலாம். வரும் காலங்கள் என்ற நிலையில் தான் அரசியல் களமானது தமிழகத்தில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். எனவே வரும் நாட்களில் கண்டிப்பாக என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் தமிழகத்தில் மக்களால் நிகழக்கூடும் என்பதை உறுதியாக கவனிக்க முடியும் என்பதை அரசியல் வல்லுநர்களாம் தெரிவித்து வருவதாக செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமின்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.